அன்பார்ந்த அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கதிரேசன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் அண்ணன் எல் லோகநாதன் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் அண்ணன் பேசியப்பன் அவர்களுக்கும் மற்றும் நமது ஓய்வு பெற்றோர் நலமீட்பு சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்களின் நலனுக்காகவும் பாடுபடக்கூடிய சென்னை மண்டல நிர்வாகிகளுக்கும் மற்ற அனைத்து மண்டல கிளை நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொடுக்க தலைமையேற்றிருக்கும் அருமை சகோதரர் அண்ணன் மகாலிங்கம் அவர்களுக்கும், முன்னிலை வைத்து நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் NG மோகன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வாழ்த்துரை பேசிய அண்ணன் பிரேம்குமார் அவர்களுக்கும், சிறப்புரையாற்றிய சகோதரர் திண்டுக்கல் அண்ணன் முருகேசன் அவர்களுக்கும், அருப்புக்கோட்டை உதயகுமார் அவர்களுக்கும், விருதுநகரை சேர்ந்த அண்ணன் சின்னராம் அவர்களுக்கும் மற்றும் தங்களது கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ள வந்த மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் ராமமூர்த்தி, சான் செல்வராஜ் சார் போன்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் பேச வேண்டிய இந்த முப்பெரும் விழாவை பற்றி எனக்கு முன்னால் பேசின எல்லாருமே எல்லாம் விவரமாக பேசிட்டாங்க. ஜான் சார்லாம் நான் எதுவும் பேச மாட்டேங்கிறேன், அவரே நிறைய விஷயத்தை பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு. இந்த அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதிய நலமீட்பு சங்கம் இந்த முப்பெரும் விழாவை ஏற்பாடு செய்த நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைய தினம் நாம் சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும், மீண்டும் அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும், நாம் பெறக்கூடிய சலுகைகளை மீண்டும் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த ஓய்வூதியர் தினத்தை நாம் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்தோம். ஆனால் மழையின் காரணமாகவும் இயற்கை சூழ்நிலையின் காரணமாகவும் மற்ற சங்கங்களோடு சேர்ந்து இன்னும் நடத்தினால் வலுவாக இருக்கும் என்ற ஒரு சில தலைவரின் ஆலோசனையினால் நாம் ஜனவரியில் நடத்தலாம் என்ற ஒரு ஏற்பாடை செய்ததனால் இன்று நாம் இதை சென்னையில் நடத்த முடியாவிட்டாலும் பரவாயில்லை, மதுரை. நான் என்ன சொல்றேன், தொழிலாளர்களே உண்மையை சொல்லுங்க. நாங்க சொல்றோம்ல, நலமீட்பு சங்கம் லேட்டா வந்தாலும் தொழிலாளிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சங்கம். அதுக்காக நாங்க தான் மூலம் வாங்கி கொடுத்தோம்னா நான் சொல்லல, இதுக்காக நாங்க எல்லா தொழிலாளியும் எங்க சங்கத்துல வந்து சேருங்கன்னு சொல்லல. எங்களோட செயல்பாடு பிடித்திருந்தால், நாங்கள் உண்மையாக சங்கம் நடத்துகிறோம் என்றால் நீங்க வந்து எங்க சங்கத்துல சேரலாம். இதுவரைக்கும் நான் எந்த ஒரு தொழிலாளியிடமும் மாநில தலைவர் அறிவுறுத்தலின்படி வலுக்கட்டாயமாக எந்த இடத்துல வசூல் பண்ணல. அது அந்தந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் அங்க இருக்க தொழிலாளர்களுக்கும் தெரியும். இந்த நிலை முதல் மற்ற தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போய் கப்பங்கிட்டு வரேன், என்ன வழக்கு போட்டாராம், காசு கேட்கிறாரு. 19ல இருந்து 24 வரைக்கும் வழக்கு நடந்துச்சு. 25ல தான் நம்ம DA உயர்வு வாங்கினோம். இந்த 19ல இருந்து 24 வரைக்கும் அவர் வழக்கு நடத்தணும்னு யாருக்கு சொன்னாரு?
அவர் வழக்கு நடத்துறது யாருக்கு தெரியும்? எந்த தொழிலாளி இதனால இந்த வலைத்தளம்ன்ற ஒண்ணு நம்ம நலமீட்பு சங்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஆளாளுக்கு ஒண்ணு ஆரம்பிச்சு அவன் பாட்டுக்கு ஒண்ணு போட்டுக்கிறீங்க. ஏன்னா நான் தான் வாங்கி கொடுத்தேன், நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு. ஆனா நலமீட்பு சங்கம் வந்ததுக்கு அப்புறம் இந்த வலைத்தளம் போல எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நம்ம இந்த தகவல்களை தொழிலாளி கொண்டு போய் சேர்த்தோம். இதெல்லாம் நம்ம தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை காட்டில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இப்ப கை காலு நல்லா இருந்து 3 நேரம் சோத்த தின்னுட்டு வீட்டுல ஊர்ல சும்மாவே சுத்திக்கிட்டு திரியிற ஒரு கூட்டம் இருக்கு, நம்ம ஊர் வேலை பார்த்த கூட்டம். இப்ப நாங்க வந்த பஸ்ல பாத்தீங்கன்னா ரேவா அமைப்புல இருந்து கொஞ்சம் பேர் வந்தாங்க. அவங்க வந்து இங்க ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, எட்டாவது சீட்டுங்கிறனால அந்த தொழிலாளிகள் வந்தாங்க. உண்மையிலே அவங்க பாக்குறது கொஞ்சம் பெருமையா இருந்துச்சு. அவங்களும் வயது மூப்பானாலும் கூட ஒரு இயக்கத்துல இருக்கும், அதுல கலந்துக்கிறணுங்கிற அந்த ஒரு குணத்தோட வர்றாங்க. ஆனா எதுக்குமே வராம வீட்டுல இருந்துகிட்டு நம்மளுக்கும் கிடைக்கும்னு ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, அது மகா மட்டமான கூட்டம். உன்னுடைய சுயநலத்துக்காக எல்லாருக்கும் கிடைக்கிறப்ப எனக்கு கிடைக்குங்கிற மனநிலையை மாத்து. இப்படி போராடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்க வரைக்கும் தான் நம்மளுக்கு சலுகை கிடைக்கும். இது குறைஞ்சிக்கிட்டே போயிருச்சுன்னா பல்பு மங்கிக்கிட்டே வந்தா பீஸா போயிடும், அப்புறம் எரியாது. அது மாதிரி தான் நீ எங்க இருந்தாலும் வருஷத்துல ஒரு நாள், மாதத்துல ஒரு நாள், நீ எந்த அமைப்புல இருந்தாலும் அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு உன்னுடைய பங்களிப்பை காட்டினேன்னா இதை தொலைக்காட்சி வாயிலாகவும் மற்ற வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக் வாயிலாகவும் பார்க்கக்கூடிய யாரோ ஒருவர்களுக்கு இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் மிகவும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், மிகவும் பலமான ஒரு அமைப்பை வைத்திருக்கிறார்கள் என்பது நல்லா தெரியும். அப்படி தெரிய வரையில அரசுக்கு நம்ம மேல ஒரு பயம் இருக்கும். ரிட்டையர்ட் ஆகி வெளியே போயிட்டாலும் பரவாயில்ல, அந்த போக்குவரத்து தொழிலாளி எப்பயுமே ஒரு போர்க்குணம் கொண்ட தொழிலாளியாக இருக்கிறான் என்பதை நாம் நினைவூட்ட வேண்டும். இதற்காகத்தான் நம்ம ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்றோம், அனைத்து தொழிலாளர்களும் அமைப்பில் இருங்கள். அதற்காக அதிகாரிகள் பணம் வசூல் செய்யும் அமைப்பில் இருக்காமல் தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதுல இருங்க. அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்பதை கூறி, இது போன்ற நம் போக்குவரத்து கழகம் மென்மேலும் வளர்ச்சி அடையணும்னாலும் நம்ம தான் முயற்சி எடுக்கணும். ஏன்னா இப்ப இருக்க தொழிலாளிலாம் 3 வருஷம் கழிச்சு பேசுற செட்டில்மெண்ட் 5 வருஷம் கழிச்சு பேசுனாலும் அவன் பாட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கான். என்ன தம்பினா எங்கண்ணே கேட்கறதுக்கு ஆள் இல்லைண்ணே, யாரு போராட்டம் பண்ணுன்றாரு அவரே வண்டி ஓட்டுறாரு அப்படின்றார். அப்ப தொழிலாளர்கள் மத்தியில விழிப்புணர்வே இல்லாம இந்த தொழிற்சங்கத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்று வந்த நம்மளும் அப்படி தட்டி கழிச்சிட்டு போக முடியாது. நம்ம ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு தொழிலாளியிடமும் ஏறுற பஸ்ல பார்க்குற டிரைவர் ஒரு விழிப்புணர்வு நாங்களே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கோம். தம்பி இப்படி இருந்தீங்கன்னா காலப்போக்கில் உங்களை டெம்பரவரி ஆக்கி விட்டு போயிடுவாங்க, தம்பி இருக்கிறவங்களால முடிச்சு விட்டு போயிடுவாங்க அப்படின்னு. இந்த அரசுக்கு என்ன ஒரு நோக்கம்னா 100 நாள்ல கொடுத்துருன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாரு. இந்த 100 நாள்ல கொடுத்துருவாருன்னு சொல்லிதான் அன்னைக்கு ஒரு கூட்டத்துல நம்மள மாதிரி ஒரு தொழிலாளி ரங்கநாதங்கிறவர் கேட்டோம்னா 100 நாள்ல அவனை கொடுத்துறேன்னாரு. ஆனா இன்று வரை அதற்கான எந்த ஒரு முடிவுமே அவர் எடுக்கவில்லை. நம்மளை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா அரசு துறையும் சேர்த்து ஆப்பு வச்சுட்டாரு. பழைய ஓய்வூதியத்தை கொடுக்குறோம்னாரு, கொடுக்கல. ஆட்சி முடிய போற நேரத்திலாவது ஏதாவது நல்லது செய்வார்ன்ற நம்பிக்கை இருந்து நம்மளும் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி கொடுத்தார் என்றால் அது ஆட்சியாளர்களுக்கும் நல்லது, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் நன்மை என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு, இப்பொழுது நாம் சேலத்தில் வந்து நம்ம ஏற்கனவே 17/12/24 நடந்த அரையாடை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு மாவட்ட மாநில பொறுப்பாளர்களை வச்சு இந்த இருக்கக்கூடிய இந்த கேடயங்கள் தலைமையின் சார்பாக வழங்கப்பட்டது. இப்பொழுது நமது மாநில தலைவர் அவர்கள் ஒரு வாழ்த்து மடல் ஒன்று அனைத்து மண்டலங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அனைத்து தொழிலாளர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த அடிப்படையில் இப்பொழுது நாம் இந்த வாழ்த்து மடலையும் இந்த சீல்டுகளை கொண்டு வந்து வச்சிருக்கோம். இப்போ இதை கொடுக்க போகும்போது அந்தந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் அவர்களுடன் வந்தவர்களும் மட்டும் மேடையில் வந்து தங்களுக்குரிய இந்த சீல்டையும் இந்த கேடயத்தையும் வழங்கி செல்லுமாறு தாழ்மையோடு. அடுத்து நாம் ஒரு உறுதியான முடிவு என்ன எடுக்க வேண்டும் என்றால், நாம் வழங்கக்கூடிய இந்த DA உயர்வு வேரியபிள் டிஏவாக தொடர்ந்து கிடைக்க வேண்டும். 6 மாதத்துக்கு ஒரு முறை தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் பென்ஷன் கூடுனா கூடும். ஆனா இந்த போக்குவரத்து தொழிலாளிக்கு மட்டும் கூடாது. காரணம் என்னன்னா, போக்குவரத்து தொழிலாளி படிப்பறிவு இல்லாதவன், ஒற்றுமை இல்லாதவன், இவன் தனக்கு கிடைச்சா போதும், நான் அளவுக்கு வீட்டில் இருந்துக்கலாம் நினைக்கிறவங்கிறத இந்த அரசு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளுக்கு மட்டும் இதை மறுக்கிறது. வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சென்னையில் நடத்தி, நாம் ஏன் இந்த போராட்டத்தை இன்றைய தேதியில் நடத்தாமல் தாமதமாக நடத்துகிறோம் என்றால், நம்மளுக்கு மற்ற சங்கங்கள் போட்டியாக அல்ல, சகோதர தத்துவத்துடன் அவர்களையும் கூட்டி அனைவரும் பேசி யார் முன்னிலை எடுத்தாலும் நலமீட்பு சங்கம் அவங்களோட பணத்திலிருந்து நம்மளுக்கு கொடுக்க போறதில்லை. இந்த போக்குவரத்து கழகத்தை மாற்றி மாற்றி வரக்கூடிய அரசு அழித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக பல சலுகைகளை இந்த போக்குவரத்து கழகத்தின் மூலமாக கொடுக்கிறார்கள். எப்படின்னா, பள்ளி மாணவர்களுக்கு ஃப்ரீ கொடுக்கட்டும், அரசோட கொள்கை தலையிட முடியாது. பெண்களுக்கு ஃப்ரீ கொடுக்கட்டும், மாற்றுத்திறனாளிக்கு ஃப்ரீ, பத்திரிகை ஆசிரியருக்கு ஃப்ரீ, காவல்துறையினருக்கு ஃப்ரீ, நீதிமன்றத்தில் வேலை பார்த்தா ஃப்ரீ, ஆர்டிஓ ஆபீஸ்ல வேலை பார்த்தா ஃப்ரீ, இப்படி எல்லா ஃப்ரீயும் அதிகாரிகள் அரசியல்வாதி கொடுத்துட்டு நஷ்டம் வரைக்கும் மட்டும் போக்குவரத்து தொழிலாளி பக்கம் கை திருப்புறான். ஒண்ணு நஷ்டமாயிருச்சு, அதனால நான் உனக்கு கொடுக்க முடியல. இது எப்படி ஏத்துக்க முடியும்? நொங்குதிக்கிற ஒருத்தன் நோட்டு திங்கிற ஒருத்தன் மாதிரி நொங்குகிற ஓடி போனா நோட்டு திங்கிற மாட்டிக்கிட்டாங்கிற கதையா இருந்த கதை. காலம் பூரா உழைச்சு நம்ம வேட்டையாக்கி இருக்கிற நம்மளை பார்த்து நஷ்டம் ஒண்ணாதுங்கிறான். இதை பூரா இலவசமா கொடுத்து வர்ற வருமானத்தை பூரா மறைமுகமா சுரண்டிக்கிற பூரா. இது நம்ம இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, வேலை வாங்குறவனுக்கு சம்பளம் கம்மி, நம்மளை மேய்க்கிறவனுக்கு சம்பளம் கூட, உழைக்கிறவனுக்கு சம்பளம் கம்மி, உட்காந்துட்டு நம்ம அதிகாரம் பண்றவனுக்கு சம்பளம் கூட. இந்த நிலை மாறணும். அந்த ஒண்ணு நம்ம அரசு ஊழியர் ஆகணும், இல்ல அதிகாரிகளை பூரா இந்த ஓய்வூதியர்கள் சம்பளத்துக்குள்ள அவங்களை கொண்டு வரணும். இதுல ரெண்டுல ஒண்ணு நடந்தா தான் இந்த நிலை மாறும். இந்த இரட்டை முறை இருக்கிற வரைக்கும் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் மாறிக்கொண்டே இருப்பார்கள். நான் போக்குவரத்து தொழிலாளிகள் என்றைக்குமே, நான் 86ல வேலைக்கு சேர்ந்த பொழுது புத்திசாலி அவர்கள் போக்குவரத்து அமைச்சராக இருந்தால், எம்ஜிஆர் முதல்வராக இருந்தால், நாம் தொழிலாளர்கள் அன்றும் போராட்டம் பண்ணி தான் எல்லாம் பண்றோம். இன்னைக்கு வரைக்கும் நாம் பெற்ற சலுகைகள் அனைத்துமே போக்குவரத்து தொழிலாளிகள் போராட்டத்தினால் மட்டும்தான். யாரும் வழக்கு போட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்கல. இனிமேலும் வழக்கு தொடுத்து வாங்கி கொடுப்பேன் என்றால் அதை யாரும் நம்ப வேணாம். நமக்கான தீர்வை நாம் தான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே நாம் வருங்காலங்களில் தலைமை அறிவிக்கக்கூடிய எந்த போராட்டமாக இருந்தாலும் சக்தியாக கலந்து கொண்டு நமது ஒற்றுமையை பறைசாற்றி நமது உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தாழ்மையோடு கூறிக்கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த மாநில தலைவர்களுக்கும் மற்றும் அனைத்து கிளை நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்கு திரளாக வந்து கொண்டிருந்த கலந்து கொண்ட எனது அருமை சகோதரர்கள் அனைவருக்கும் என் நன்றியும் நன்றியான வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னையில் நடைபெற்ற அரை நிர்வாண போராட்டத்தில் ஆக்ரோஷமாக கலந்து கொண்டு நமது DA உயர்வுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த நம்ம தொழிலாளர்களுக்கு இந்த கேடயத்தினை மரியாதைக்குரிய நமது சங்கத்தின் மூத்த உறுப்பினர் அண்ணன் மொக்கநாயக் அவர்களை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
விழா விழா இது முப்பெரும் விழா, நலமீட்பு சங்கம் நடத்தும் நல்ல திருவிழா. விழா விழா இது முப்பெரும் விழா, நலமீட்பு சங்கம் நடத்தும் நல்ல திருவிழா. ஓய்வு பெற்ற தொழிலாளர் ஒன்று கூடி நடத்தும் ஒப்பற்ற விழா இது உன்னத விழா. ஓய்வு பெற்ற தொழிலாளர் ஒன்று கூடி நடத்தும் ஒப்பற்ற விழா இது உன்னத விழா.
உலக ஓய்வூதியர் தினத்தினிலே
ஒற்றுமையாய் கூடிவிட்டோம் இந்த நாளிலே, போக்குவரத்து பெருமைகளை பறைசாற்றவே போர்க்கோலம் பூண்டு விட்டோம் இந்த இடத்திலே. உலக ஓய்வூதியர் தினத்தினிலே ஒற்றுமையாய் கூடிவிட்டோம் இந்த நாளிலே, போக்குவரத்து பெருமைகளை பறைசாற்றவே போர்க்கோலம் பூண்டு விட்டோம் இந்த இடத்திலே. விழா விழா இது முப்பெரும் விழா, நலமீட்பு சங்கம் நடத்தும் நல்ல திருவிழா. விழா விழா இது முப்பெரும் விழா, நலமீட்பு சங்கம் நடத்தும் நல்ல திருவிழா. போன வருஷம் இதே நாளில் போராடிய சிங்க நிகர் மக்களையே பாராட்டிடுவோம். ஒத்துழைத்த அரசியல் கட்சிகளையே நன்றியோடு நாமும் நினைவு கூறுவோம். போன வருஷம் இதே நாளில் போராடிய சிங்க நிகர் மக்களையே பாராட்டிடுவோம். ஒத்துழைத்த அரசியல் கட்சிகளையே நன்றியோடு நாமும் நினைவு கூறுவோம். பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகத்திற்கு பாசமாக நாமும் நன்றி கூறுவோம். பத்திரிகை தொலைக்காட்சி ஊடகத்திற்கு பாசமாக நாமும் நன்றி கூறுவோம். உலக ஓய்வூதிய தினத்தினிலே ஒற்றுமையாய் கூடிவிட்டோம் இந்த நாளிலே. போக்குவரத்து பெருமைகளை பறைசாற்றவே போர்க்கோலம் பூண்டு விட்டோம் இந்த இடத்திலே. உலக ஓய்வூதிய தினத்தினிலே ஒற்றுமையாய் கூடிவிட்டோம் இந்த நாளிலே. போக்குவரத்து
முப்பெரும் விழாவிற்கு திரளாக வருகை தந்த அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் மற்றும் தேனி, திண்டுக்கல், விருதுநகர், அருப்புக்கோட்டை, கல்லுப்பட்டி சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் காவல்துறை மாநிலத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து மண்டலங்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड़ उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।